மக்களே, சென்னையிலேருந்து ஒரு 20-25 கிலோமீட்டர் தள்ளி ஒரு அழகான ஒரு கிராமம் ஞாயிறு அப்படின்னு சொல்லி, அந்த ஹிடன் ஸ்பேஸ், ஹிடன் ஸ்பாட் அப்படிம்பாங்களே, ஹிடன் ஸ்பாட் சொல்லி விட்டு பார்த்தீங்கன்னா நிறையா இடத்த காட்டுவாங்க சென்னையில். பட் எல்லாருமே வந்து உண்மையாக அந்த பொல்யூஷன், பெரிய பாப்புலேஷன், இந்த வண்டி சத்தம், இறைச்சல் இதெல்லாம் இல்லாமல் நீட்டாக வந்துட்டு போகணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு வாங்க. ஒரு அருமையான ஒரு கிராமம். மாதவரத்துலேருந்து, மாதவரம் ரவுண்டானாலேருந்து நம்ம அப்படியே லெஃப்ட் சைடு வந்தோம் அப்படின்னா பெரும்பாவூர், அருமந்தை, அப்புறம் ஞாயிறுங்கிற கிராமம் வந்துடும். கூகுள் மேப்லேயே உங்களுக்கு வழி காட்டும். அந்த கிராமத்துக்கு வர வழி இருக்குல்ல, ஒரு 10-15 கிலோமீட்டருக்கு சுற்றி வயல், வாய்க்கால், இந்த மாதிரி குளங்கள், இந்த மாதிரி இயற்கை காட்சிகள்லாம் நீங்கள் ரசிச்சுட்டே வரலாம். குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்களாம் ஜாலியாக வேடிக்கை பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சில் அவுட் பண்ணுறதுக்கு, இல்லை வீக்கெண்டை வந்து நல்லா பண்ணுறதுக்கு அருமையான இடம். கோயிலுக்கு வந்த மாதிரி இருக்கும், அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு இந்த ஆடு மாடெல்லாம் காட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க சில இந்த சிட்டியில் வளர்ந்த குழந்தைங்க பிள்ளைங்களாம். ஸோ நீங்கள் ஒரு கிராமத்துக்கு கூப்பிட்டு வந்து சில் அவுட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஏரியா பெட்டராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வாங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். பட் இந்த கிராமத்துலேருந்து கிளம்பும்போது இந்த கிராமம் எப்படி இருந்துச்சோ அப்படியே விட்டுட்டு போயிடுங்க. ஓகேவா? Have a great time.
இது பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம் இருக்குல்ல ப்ரோ, அந்த மாதிரி இருக்கும்.
ம்
விதை வந்து தர்பூசணி விதை தான்.
ம்
வளர்ந்ததுக்கப்புறம் இந்த தர்பூசணி விதை.
ஏதாவது விசக்காய் மாதிரி இருக்க போதுங்க. என்ன பண்ணுறீங்க?
விசக்காய் வந்து சாப்பிட்டு அப்படியே செத்து போகலாமா
நீ சாவியா? உன் போல நாங்களாம் தேடி ஆக முடியாது.
ஐயா?
ஆ
ஒன்றா ரெண்டா அதில் போகும்ல.
இருங்க வரேன்.
ஒன்றா ரெண்டா? ஃபஸ்ட் டைமு சில்லி மாதிரி வச்சு தான் ரெண்டு போவோம். இது உருண்டையாக இருக்குது, போகாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஒன்றா ரெண்டா சொல்லுங்க பார்ப்போம்.
ரெண்டு
ஒன்று போகாது, ஏன்னா சில்லி மாதிரி இருந்தால் தான் போகும்.
ஒன்றே ஒன்று தான்.
இது போகும். இது சில்லி மாதிரி, இது காற்று போகாது, பிளாஸ்டிக் போகாது.
இது இது இப்போ இது பிளாஸ்டிக்குங்க, கொட்டாஞ்சி.
அதே மாதிரி கொட்டாஞ்சி வச்சு ட்ரை பண்ணுறோம் ஃபஸ்ட் டைம். கொட்டாஞ்சி போகாதுங்க, எதுவும் கவுந்துரும் பாருங்க. ஒன்று
மாதிரி
சரி, அப்படியே
ஆலமர விழுதில் ஆடப்போகிறார். அப்படியே ஏரியை ஒரு ரவுண்ட் அடித்து விட்டு திரும்ப வரப்போகிறார். அங்கே என்ன பண்ண போறீங்க?
வேற உருண்டதான். கத்தாதீங்க, நான் வந்துருவேன்.
வாங்க, ஆலமர விழுதில் ஏரியை தாவ போகிறார் எங்கள் சர்க்கஸ் வீரர்.
வந்துருவேன், போயிருவேன்.
வாங்க, வீட்டு வந்துருங்க, வர்றனால காப்பாற்றிக்கலாம்.